ஈமான் கொண்ட ஒரே காரணம், கலிமா சொன்ன ஒரே காரணத்தினால எப்படி அடிச்சிருக்கிறாங்க. யார சொல்ல அவர் நம்மளோட கூட்டிட்டு போயிடலாம். ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, சுஹைல் நான் கூப்பிட்டு போயிடுறேன் சுஹைல் விட்டுருங்க. இல்லை நான் விட மாட்டேன், உடன்படிக்கை பேசப்பட்டாச்சு, உடன்படிக்கை பேசப்பட்டாச்சு, நீங்கள் கூட்டிட்டு போகக்கூடாது, நீங்கள் கூட்டிட்டு போகக்கூடாது, கூட்டிட்டு போகிறதா இருந்தால் உடன்படிக்கையே வேணாம். அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சரி அப்போ சுஹைல் அப்போ சுஹைல் உடன்படிக்கையை நீங்கள் எழுதுங்க. வந்தாரு இல்லையா, தப்பிச்சு வந்தார் இல்லையா அபூஜந்தல், அவர்கிட்ட சொன்னாங்க, அபூஜந்தல் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு வேறு வழியை காட்டுவான். அபூஜந்தல் அல்லாஹ் உங்களுக்கு வேறு வழியை காட்டுவான், நீங்க போங்க அப்படின்ட்டாங்க. நீங்க போங்க அப்படின்னா அவரும் கதறி கதறி அப்படி அழுதுகிட்டே அவர் என்ன செய்யறாரு, இழுத்துக்கிட்டு போறாரு, இழுத்து கொண்டு போறாரு. அவ்வளவு கதறாரு, என்னோட கூட்டிட்டு போயிடுங்க யார சொல்ல, உங்களோட கூட்டிட்டு போயிடுங்க யார சொல்லதான், என்னால இவர்களுடைய வேதனை தாங்க முடியல யார சொல்லதான் அழுகிறாரு. அப்பவும் என்ன செய்யல அந்த சுஹைல் இப்னு அம்ர் என்ன செய்யல, விடல, இழுத்துக்கிட்டே போனார். யார் தெரியுமா அந்த சுஹைல், யார் தெரியுமா அந்த சுஹைல் வந்தார் எதிர்த்தரப்புல வந்து சுஹைல் இப்னு அம்ர் யார் தெரியுமா, இழுத்துக்கிட்டு போறாரு அபூஜந்தல், அவருடைய வாப்பா, அவருடைய அத்தா. இப்ப எவ்வளவு அந்த குஃப்ரியத்தின் மேல எவ்வளவு புடிவாதமா இருந்தாங்க பாருங்க. நம்ம என்ன செய்வோம், மனிதனுடைய இயற்கை என்னன்னா, நமக்கே பிடிக்கலடா, நம்ம பிள்ளைய நமக்கு பிடிக்கல, போடா எங்கேயாவது போய் கண்ணு கெட்டாத தூரத்துல எங்கேயாவது நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு நம்ம விட்டுடுவோம். வெறுத்து போய் தண்ணி தெளிச்சு விடுறாங்கன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி விட்டுட்டு போயிடுவோம். ஆனா அப்பவும் கூட அவர் என்ன செய்யல, இவ்வளவு அடிச்சு இத்தனை கஷ்டத்துலயும் அவன் தப்பிச்சு வந்திருக்கிறான், சரி போய் தொலைட்டோம் அப்படின்னு விட்டாரா. உள்ள சங்கிலியை பிடிச்சி இழுத்துட்டு தர தரன்னு இழுத்துட்டு போனார், தர தரண்டு இழுத்துட்டு போனார். அல்லாஹுடைய ரசூல் சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கு வேறு வழியை காட்டுவான் போங்க அப்படின்னு. இதெல்லாம் அங்கே நடந்துச்சு, இந்த ஹுதைபியாவுடைய இடத்துல நடந்துச்சு. அதற்கு பிறகு என்ன செய்யப்பட்டுச்சு, உடன் உடன்படிக்கை எழுதிட்டு அவர் போயிட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அல்லாஹ் தஆலாவுடைய ரசூலும் சஹாபாக்களும் என்ன செஞ்சாங்க, எல்லாம் அமைதி காத்து உட்கார்ந்துருந்தாங்க. சஹாபாக்கள் எல்லா சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ் அமைதிப்படுத்தினாங்க.